அனைவருக்கும் வணக்கம். நாம இன்று இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கான யூனிட் எயிட் அண்ட் நைன் முந்தைய ஆண்டு வினாக்களில் உங்களுக்கு எந்த மாதிரிலாம் வினாக்கள் இருக்குது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. அதை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆல்ரெடி பார்ட் ஒன் வீடியோ நான் போட்டிருக்கிறேன். இது part two video. Unit eight and nine மிக முக்கியமான டாபிக். ஸோ நீங்கள் இந்த கொஷின்ஸ்லாம் பார்த்தாலே எந்த மாதிரிலாம் வினாக்கள் இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய தேர்வுக்கு நீங்கள் முழுமையான தயாரிப்பை கொடுக்கலாம். எந்த மாதிரிலாம் உங்களோட பிழைகளை நீங்கள் நீக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும். So previous year question papers மிக முக்கியமானது. ஸோ இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். போட்டித் தேர்வுக்கு தயாராகிற உங்களுடைய நண்பர்கள் உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்மளுடைய கல்வி இலவசம் சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான வீடியோக்களுக்கு கமெண்ட் செய்யுங்க. T N P S C exam unit eight and nine part two video வாங்க பார்க்கலாம். டேஷ் கூறல் கனி இருப்ப காய் கவர்தற்று. இக்குறளில் திருவள்ளுவர் எதை கூறுவது கனி இருக்கும்போது காயை கவர்வதற்கு ஒப்பாகும் என்கிறார்? இனியவை இருக்க இன்னாதது கூறல். விடை சி, இனியவை இருக்க இன்னாதது கூறல். அடுத்த வினா, கீழ்கண்ட கூற்றை ஆராய்க. ஏ, எட்டாவது உலக தமிழ் மாநாடு தமிழ்நாட்டில் உள்ள தஞ்சாவூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் நடைபெற்றது என்பது சரியானது. பி தவறானது. இந்த மாநாடு சிறப்பு பெற்ற தமிழ் செம்மொழி மாநாடு என்று அறியப்படுகிறது. இது தவறானது. ஸோ சரியான விடை சி, ஏ சரி மற்றும் பி தவறு. பொறுத்துக. சமயங்கள் சார்ந்த நூல்கள். தேம்பாவணி கிறிஸ்தவ சமயம். தேம்பாவணி கிறிஸ்தவ சமயம். சீரா புராணம் இஸ்லாம் சமயம். சீரா புராணம் இஸ்லாம் சமயம். பகவத்கீதை இந்து சமயம். பகவத்கீதை இந்து சமயம். திரிபீடகம் புத்த சமயம். திரிபீடகம் புத்த சமயம். கீழ்கண்டவற்றை பொருத்தி பொருத்தமான விடையை தேர்க. புலவர்கள் பாடப்பெற்றவர்கள். பரணர் அழிசி. பரணர் அழிசி. ஔவையார் எழினி. ஔவையார் எழினி. காக்கை பாடினியார் நல்லி. காக்கை பாடினியார் நல்லி. கொல்லிமலை கண்ணனார் குட்டுவன். கொல்லிமலை கண்ணனார் குட்டுவன். கீழ்கண்டவற்றுள் தவறான இணை எது? தவறான இணை புத்தகம் ஆசிரியர். இதில் தவறானது டி, ஜானகிராமன் அப்பாவின் சிநேகிதர் என்பது தவறானது. இது எல்லாமே சரிதான் பாருங்க. பாண்டியன் பரிசு பாரதிதாசன். பாண்டியன் பரிசு பாரதிதாசன். ஆலாபனை அப்துல் ரஹ்மான். ஆலாபனை அப்துல் ரஹ்மான். அகல் விளக்கு வரதராசனார். அகல் விளக்கு வரதராசனார். எவ்வாறு அன்றாட வாழ்க்கையில் ஒருவன் பேச வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகிறார்? எந்த கூற்று சரியானது? ஏ, இனிய சொல்லே உள்ளன்புடன் கூறுவது அறம். இனிய சொல்லே உள்ளன்புடன் கூறுவதே அறம். அடுத்த வினா, மாதொருபாகன் என்ற தமிழ் நாவலின் ஆசிரியர் யார்? Perumal Murugan. Perumal Murugan. Robert de Nobili தனது பெயரை இவ்வாறு மாற்றிக்கொண்டார். வீரமா முனிவர். வீரமா முனிவர்.
சங்ககால நூல்களில் மதுரை காஞ்சி என்னும் நூலை எழுதியவர் மாங்குடி மருதனார். மாங்குடி மருதனார். வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம். இந்த வரிகள் எந்த தமிழ் நூலில் கூறப்பட்டுள்ளன? தொல்காப்பியம். தொல்காப்பியம். எந்த மானிடவியலாளர் சிலப்பதிகாரத்தில் கண்ணகியை ஸ்ரீலங்காவின் பத்தினி வழிபாட்டோடு ஒப்பிட்டு ஆராய்ந்தார்? கணநாத் ஒப்பயசேகர. கணநாத் ஒப்பயசேகர. கற்றறிந்த சான்றோர்களின் தலைவராக புறநானூறு யாரை குறிப்பிடுகிறது? மாங்குடி மருதனார். மாங்குடி மருதனார். குறள் குறித்து சிறந்த விளக்க உரையினை உருவாக்கியவர் யார்? பரிமேலழகர். பரிமேலழகர். தேம்பாவணியின் ஆசிரியர் யார்? வீரமாமுனிவர். தேம்பாவணியின் ஆசிரியர் வீரமாமுனிவர். கீழ்கண்டவற்றை பொறுத்துக. ஆசிரியர் படைப்பு புத்தகம். வண்ணதாசன் ஒரு சிறு இசை. ஒரு சிறு இசை. இன்குலாப் காந்தள் நாட்கள். காந்தள் நாட்கள். ராமகிருஷ்ணன் சஞ்சாரம். ராமகிருஷ்ணன் சஞ்சாரம். தர்மன் சோ ஜூல். ஜூல். சமநிலை பண்பு கொண்டது திருக்குறள் என்பர் இக்கூற்றுக்கு காரணம். இந்த கூற்றுகள் அனைத்தும் சரி. எல்லா சமயத்தவரும் இது எம் நூல் என்று கூறும் சிறப்பு பெற்றதால், கடவுள் உண்டு என்பவர் மட்டுமின்றி இல்லை என்பவரும் உவந்து ஏற்கும் சிறப்பு பெற்றதால், இனம், சாதி, சமயம், வகுப்பு எல்லாவற்றிற்கும் எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டதால், மனித இனத்திற்கு பொதுவான ஒழுக்கமும் அறிவும் அறிவுறுத்தப்படுவதால். டேஷ் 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 இம்மூன்றும் நீங்கா நிலநாள் பகவருக்கு. மேற்காணும் திருக்குறளில் இடம்பெறும் இம்மூன்றும் எனும் சொல் குறிப்பவை. தூங்காமை, கல்வி, துணிவு. தூங்காமை, கல்வி, துணிவு. டேஷ் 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 நான்கும் உடையனவாம் வேந்தற்கு ஒளி என வள்ளுவர் எவற்றை வேந்தனுக்கு கூறுகிறார்? விடை சி. கொடை, கருணை, நிதி, நீதி, தளர்ந்த குடிகளை காத்தல். டேஷ் டேஷ் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின். மேற்காணும் திருக்குறள் எவ்வினைகள் நடைபெறாது என்று கூறுகின்றது. தானம், தவம். தானம், தவம். வஞ்ச மானத்தான் படிற்றொழுக்கும் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். இதில் வலியுறுத்துவது எது? போலி ஒழுக்கம். போலி ஒழுக்கம். துன்பத்தை எவ்வாறு வெல்ல வேண்டும் என்று திருவள்ளுவர் நெறிப்படுத்துகிறார்? துன்பத்திற்கு துன்பம் கொடுத்தல். துன்பத்திற்கு துன்பம் கொடுத்தல்.
அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கள் போன்று மரம் போன்றவர்கள் என்று வள்ளுவரால் குறிப்பிடப்படுபவர் யார்? மக்கள் பண்பு இல்லாதவர். மக்கள் பண்பு இல்லாதவர். தமிழர்களின் இசை சிறப்பினை எடுத்துரைக்கும் காப்பியம் எது? சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம். மகமுறை மகமுறை நோக்கி முகனமர்ந்து ஆன விரும்பின் தான தானின்றுருட்டி இப்பெரும்பாணாற்றுப்படை பாடலின் எப்பண்பு வெளிப்படுகிறது? விருந்தோம்புதல். விருந்தோம்புதல். அன்பு சிவமிரண்டென்ப ரறிவிலார் என தொடங்கும் பாடலை பாடியவர் யார்? பாரதியார். திருமூலர். விடை திருமூலர். ஏதிலாளன் கவலை கவற்ற ஒரு முலை அறுத்த திருமா உண்ணி. கண்ணகியின் வரலாற்றை குறிப்பது போல காணப்படும் இவ்வரிகளில் இடம்பெற்ற சங்க இலக்கியம் நற்றிணை. நற்றிணை. பயில்தோறும் பண்புடையாளர் தொடர்பு எதை போன்றது என திருவள்ளுவர் கூறுகிறார்? நவில்தோறும் நூல் நயம் போன்றது. நவில்தோறும் நூல் நயம் போன்றது. மூன்றாவது சங்கத்தை மதுரையில் நிறுவியவர் முடத்திருமாறன். முடத்திருமாறன். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி, துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. திருவள்ளுவர் துப்பாக்கி என்ற சொல்லிற்கு என்ன பொருள் காண்கிறார்? உண்டாக்குதல். உண்டாக்குதல். மக்கள் கல்வி கற்ற அளவிற்கு அறிவு ஊறும் இப்பொருளுக்கு திருவள்ளுவர் கூறும் உவமை எது? தொன் தொட்டணைத்து தூறும் மணற்கேணி. புகழெனின் உயிரும் கொடுக்குவர், பழியெனின் உலகுடன் பெரியின் கொள்ளலர் என புற புறநானூற்று பாடல் யாரை சுட்டுகிறது? சான்றோர்கள். சான்றோர்கள். அறநூல்கள் கூறும் அறங்களிலெல்லாம் தலையாய அறம் என்று திருவள்ளுவர் எதை கூறுகிறார்? பகுத்துண்ணுதல். பகுத்துண்ணுதல். செல்வம் சகட கால் போல் வரும் என்று கூறும் நூல் நாலடியார். நாலடியார். வட திராவிட மொழி குழு எது? மால்டோ. மால்டோ. பெரியோரை வியத்தலும் இலமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இலமே என்று முடியும் புறநானூற்று பாடலின் முதல் அடி யாது? யாதும் ஊரே யாவரும் கேளீர். சி. யாதும் ஊரே யாவரும் கேளீர். இயலமைப்பு புவியியல் தமிழ் பாரம்பரியத்தில் இயற்கை சார்ந்து அமைதல் நிலங்களை ஐந்து பெரும் பிரிவுகளாக வழங்குகிறது. பின்வருவற்றிலிருந்து பொறுத்துக. குறிஞ்சி மலைகள் பகுதி. குறிஞ்சி மலைகள் பகுதி. முல்லை காட்டுப்பகுதி. முல்லை காட்டுப்பகுதி. மருதம் வளமான பகுதி. மருதம் வளமான பகுதி. நெய்தல் கடல் பகுதி. நெய்தல் கடல் பகுதி.
நாடென்ப நாடா வளர்த்தன என்ற குறளின் கூறப்படும் செய்தி நல்ல நாட்டிற்கான இலக்கணம். நல்ல நாட்டிற்கான இலக்கணம். சங்கமலி தமிழ் என்றவர் திருமங்கை ஆழ்வார். திருமங்கை ஆழ்வார். தமிழர்களின் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் திருக்குறள். தமிழர்களின் வேதம் திருக்குறள். கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி என தொடங்கும் குறுந்தொகை பாடலின் இரண்டாவது அடி எது? காமம் செப்பாது கண்டது மொழிமோ. விழுமம் துடைத்தவர் நட்பு என வள்ளுவர் எத்தகைய நட்பை குறிப்பிடுகிறார்? துன்பம் நீக்கிய நல்லோர் நட்பு. துன்பம் நீக்கிய நல்லோர் நட்பு. சிறந்த பெண் எழுத்தாளர் பெயரினை மட்டும் சுட்டுக. அம்பை. அம்பை. தந்தை மகற்கு ஆற்றும் நன்றி எனும் திருக்குறளில் தந்தை மகனுக்கு செய்யும் கடனாக குறிப்பிடுவது கற்றவர் சபையில் முந்தி இருக்கச் செய்தல். கற்றவர் சபையில் முந்தி இருக்கச் செய்தல். பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்தி சரியான பதிலை எடுத்து எழுதவும். பட்டியல் ஒன்று, பட்டியல் இரண்டு. புத்தமித்திரர் வீரசோழியம். புத்தமித்திரர் வீரசோழியம். அமிர்த சாகரனார் யாப்பெருங்கலகம். யாப்பெரும் கலம். ஜெயம் கொண்டார் கலிங்கத்து பரணி. ஜெயம் கொண்டார் கலிங்கத்து பரணி. திருமூலர் திருமந்திரம். திருமூலர் திருமந்திரம். பகல் வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும் வேந்தருக்கு வேண்டும் பொழுது இக்குறள் உணர்த்தும் கருத்து யாது? ஏ. காலத்தின் முக்கியத்துவம். காலத்தின் முக்கியத்துவம். கீழ்காண்பனவற்றில் நம்மாழ்வார் பாடாத நூல். பாடாத நூல் நான்முகன் திருவந்தாதி என்பது பாடாதது. அப்போ இவருங்க பாடினது எதெல்லாம் பாருங்க. திருவிருத்தம், பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழி. முட்டாது கொடுத்த முனைவிலங்கு தடக்கை துளிமலை பொழியும் வழிந்துஞ்சு நெடுங்கோட்டு நளிமலை நாடன் டேஸ். திருப்பான சிறுபாணாற்று பாடலை பாடல் வரிகளில் இடம்பெறும் கடையேழு வள்ளல் யார்? நள்ளி. விடை நள்ளி.
இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. கல்வி இலவசம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.